ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோட தான் வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்றது ஃபுல் வீடியோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து முருகனோட தரிசனம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அதிகாலையில் எழுந்திரிச்சு, அதாவது 3 மணிக்கு எழுந்திரிச்சு குளித்து முடித்து பட்டிட்டு பார்த்துட்டு நம்ம எப்படி கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி பயணம் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை நோக்கி போயிட்டுருக்கு. மதுரையில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து பழமுதிர்ச்சோலை முருகனை வந்து ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணலான்ட்டு நம்ம பயணம் வந்து போயிட்டுருக்கு. வாங்க என்னோடு சேர்ந்து நீங்களும் வந்து பயணிக்கலாம். அது கூடவே வந்து நீங்களும் முருகனோட அருள் தரிசனம் வந்து பெறலாம். வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒரு 7:30 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மதுரை அழகர் கோவிலை வந்து பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகர் கோவில் வந்து ரீச் ஆயாச்சு. கீழே வந்து ரீச் ஆகியாச்சு 7:30 7:30க்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து மேலே வந்து போனோம். காருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க மேலே மலைக்கு போகிறக்கு. நம்ம வந்து 2 காரில் போயிருந்தோம். ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. கீழே வந்து கவர்மெண்டோட பஸ்ஸும் இருக்குது. அதுலேயும் வந்து நம்ம போகிறதுனா வந்து போய்க்கலாம். இங்கே தான் வந்து நம்ம 50 ருபீஸ் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பயணம் வந்து தொடங்கிருச்சு. தொடங்கி இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேலே வந்து பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகரை தான் வந்து தரிசிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். இது வந்து பழமுதிர்ச்சோலை முருகர் பார்த்தீங்க அப்படின்னா அறுபடை வீடில் வந்து ஒரு வீடு, அதாவது ஆறுபடை வீடு முருகனில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு படை வீடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த முருகனை தான் வந்து தரிசிக்க போகிறோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து மேலே வந்து 2 சைடும் போகிற வழியில் குரங்குகள் வந்து நிறைய இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்து கண்டு கழிச்சிட்டு வந்து காலையில் அதுவும் வந்து மலை ஏறுறது பார்த்திங்க அப்படின்னா மனதுக்கு வந்து இனிமையான ஒரு பயணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பயணத்தை தான் வந்து என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து பயணிச்சிட்டு இருக்கீங்க. வாங்க இன்னும் வந்து மேலே போயிட்டு முருகனை வந்து தரிசிக்கிறதெல்லாம் எப்படி என்னன்றதை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா கீழேருந்து நடந்தே போனாங்க. ரோட்லேயே வந்து குரங்குகள்லாம் வந்து நிறைய உட்காந்துருந்தது. அதை எல்லாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா ஆனந்தமாக கண்டு கழிச்சிட்டு நம்ம வந்து போனோம். போகிற டைமில் தான் வந்து சன் வந்து ரைஸ் ஆகிட்டு இருந்தார். சூரியன் வந்து அந்த ஒளிச்சு விட்டுட்டு இருந்தார். அதையெல்லாம் பார்த்து இந்த ரம்மியமான காட்சிகளை வந்து பார்த்துட்டே போனோம். ஒரு சில கார்கள் வந்து மலையில் போய் சாமி கும்பிட்டு ரிட்டன் ஆகிட்டு இருந்தது, ரிட்டன் வந்துட்டு இருந்தது. நம்ம வந்து அப்போ தான் போனோம். அப்போ பார்த்திங்க அப்படின்னா வண்டிகள் வந்து அதிகம் கிடையாது. ஏன்னா நம்ம இயர்லி மார்னிங்கே வந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊர்லேருந்து. நம்ம எங்கேருந்து போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாமக்கல்லேருந்து மதுரை தான் வந்தோம். கிட்டத்தட்ட வந்து இப்போ பழமுதிர்ச்சோலை வந்து ரீச் ஆகியாச்சு. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்தோம். கோவில் வந்து வேலைப்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
கோபுரத்துக்கெல்லாம், ராஜகோபுரத்துக்கெல்லாம் வந்து எல்லாம் இது கட்டி வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருந்தது. உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா, அந்த பெரிய மாலை, அந்த மாலை தான் வந்து நம்ம வாங்குறதுக்காக போயிருந்தோம். அந்த மாலை பார்த்திங்க அப்படின்னா 700 ரூபாய் சொன்னாங்க. விலை வந்து குறைக்கவே இல்லை. சரி ஓகே, நம்ம முருகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து மாலைகள் வாங்கி முருகனை தரிசிக்க வந்து உள்ளே கிளம்பியாச்சு. சுற்றிலும் வந்து மலை காடுகள் தான், அதுக்கு உள்ளே தான் வந்து முருகர் இருக்கார். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடிமரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வழியில் உள்ளே போனோம், ஃப்ரீயாக இருந்தது. நான் இந்த இடத்துக்கு வந்து 2 இயர்ஸ் முன்னாடி வரையில் பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்தில் வெயிட் பண்ணி தான் போய் சாமியை பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மேலே ஒரு சாமி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சாமி பேர் வந்து ஏதோ சொன்னாங்க, ராக்காயி அம்மன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ராக்காயி அம்மன் கும்பிட்டு தான் இங்கே வரணும் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ராக்காயை கும்பிட்டு தான் பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகனை கும்பிடணுமா, இல்லை முருகனை கும்பிட்டு ராக்காயை கும்பிடணுமா அப்படின்னு சொல்லி தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து உங்களோட சேர்ந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து நாமளும் கீழே இறங்கி போய் அந்த தீர்த்தத்தில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து மேலே போனோம். மேலே போய் தரிசனம் வந்து சிறப்பாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து கீழே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பயணம் வந்து எங்கே நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அழகர் கோவிலுக்கு வந்து வந்தோம். வர்ற இடத்துல என்ன நடந்தது ஏது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோவில், சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே ராக்காயம்மன் கோயில் பழமுதிர்ச்சோலையில் ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தையெல்லாம் தரிசனம் வந்து சிறப்பாக முடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு வந்து தீனிகள்லாம் வச்சுட்டு சிறப்பாக தரிசனம் முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் இதோட கண்டினியூஷன். அது வரைக்கும் உங்கள் நான் டாட்டா.